அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. வீடே மணக்கும் மட்டன் குழம்பு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். மட்டன் குழம்பு செய்கிறதுக்கு 3/4 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். மட்டன் நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி பிடிச்சி அதில் மஞ்சள் பொடி 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். அதோட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி அடுப்பில் வச்சு விசில் வச்சுக்கலாம். குக்கரை மூடி அடுப்பில் வச்சாச்சு. இப்போ விசில் வரட்டும். எனக்கு கொஞ்சம் மட்டன் வேகிறதுக்கு லேட் ஆகும், அதனால் நான் ஒரு 8 விசில் விட்டுருக்கேன். உங்களுக்கு எப்படி வேகுதோ அதை பொறுத்து நீங்கள் விசில் விட்டுக்கோங்க. மட்டன் குழம்பு அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: சீரகம், மிளகு, பெரிய சீரகம், கிராம்பு, பட்டை, அன்னாச்சிப்பூ, கல்பாசி, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி, தக்காளி, தேங்காய், கசகசா. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வச்சுருந்த சீரகம், பெரிய சீரகம், மிளகு, கிராம்பு, பட்டை, ஏலக்காய், அதோட தக்காளி, வெள்ளைப்பூடு, இஞ்சி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம நல்லா வறுக்க வேணாம், அப்படியே இதை முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம தக்காளி போட்டுக்கலாம். அதுலேயே நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். மட்டன் வேக வச்சுருந்தது நல்லா வெந்து வந்துருச்சு. Mutton ready. மட்டன் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: மட்டன் வேக வச்சது, நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா, வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம், பெரிய சீரகம், கொத்தமல்லி இலை, மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, கரம் மசாலா. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாயில் நான் 6 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அதில் பெரிய சீரகம் போட்டுக்கலாம். அதில் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு குழம்பு தேவையான உப்பு போட்டுடலாம். போட்டுட்டு சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தக்காளி, வெங்காயம், பெரிய சீரகம், சின்ன சீரகம் எல்லாத்தையும் நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம இதில் வச்சுருந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, 2 டேபிள் ஸ்பூன் மிளகாப்பொடி, கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ மிக்ஸி ஜார் அலசி நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நம்ம எல்லா மசாலா எல்லாத்தையும் தண்ணியோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மசாலா நல்லா கொதித்து அதோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். மசாலாவோட பச்சை வாசனை போய் நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருந்த மட்டனை தண்ணியோடு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மட்டன் மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா குழம்பு கொதிக்கட்டும். மசாலா மட்டன் எல்லாம் நல்லா குழம்பு கொதித்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன்.
தேங்காவும் கசகசாவையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் முந்திரி பருப்பு சேர்க்கணுன்னா கூட சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் கசகசா மட்டும் அரைச்சி எடுக்க போகிறேன். தேங்காய் கசகசா எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை குழம்போட ஊற்றிக்கலாம். மட்டன் குழம்பு நல்லா கொதித்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை இதோட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேங்காவோட பச்சை வாசனை போகிறதாட்டிக்கும் நல்லா நம்ம ஒரு கொதி கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். தேங்காய் குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. சிம்மில் வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம லைட்டாக கொதிக்க வச்சுக்கலாம். மட்டன் குழம்பு நல்லா கொதித்து ரெடியாகி வந்துருச்சு. இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ மேலே மல்லி இலை தூவி நம்ம இறக்கிக்கலாம். மட்டன் குழம்பு ரெடி. சுட சுட வீடே மணக்கும் மட்டன் குழம்பு ரெடி. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடே மணக்கும் மட்டன் குழம்பு ரெடி. சுட சுட சாதம், மட்டன் குழம்பு, சோரட்டி வறுவல் ரெடி.